பூட்டிய கிரில்லுக்கு அப்பால் ஒரு பெரியவர். கசங்கிய சாதாரண வேட்டி சட்டை, முகத்தில் கருப்பும் வெள்ளையுமாக மண்டிய ரோமக்காடு, நீண்ட பயணத்தால் களைத்த முகம் என கையில் நகைக்கடை விருப்பத்துடன் இருந்த ஒரு பையுடன் நின்றிருந்தார். அவர் கையில் இருந்த சீட்டை பார்த்தார். ஆனந்த், நம்பர் 8, யோகானந்தம் நகர். ஆமாம், இதுதான். நான் தான் ஆனந்த். நீங்க என்ன வேணும்? அவர் வறண்ட உதட்டுகளை நாவால் ஈரப்படுத்தி கொண்டார். நான் உங்க அப்பாவோட நண்பர். காரைக்காலிலிருந்து வர்றேன். உங்க அப்பா லெட்டர் கொடுத்து அனுப்பியிருக்கார். பெரியவர் அந்த பையை திறந்து ஒரு கடிதத்தை எடுத்து நீட்டினார். வாங்கி பார்த்த ஆனந்த் அப்பாவா என்று வினவியபடியே கடிதத்தை படித்தான். அதில், அன்புள்ள ஆனந்துக்கு அப்பா எழுதுவது ஆசீர்வாதம். கடிதம் கொண்டு வரும் ராமசாமி என் நண்பன். ரொம்ப கஷ்டமான ஜீவன். இவரது ஒரே பிள்ளை சமீபத்தில் விபத்தில் இறந்து விட்டான். விபத்துக்கான இழப்பீடு கிடைத்தால் ராமசாமியும் அவர் மனைவியும் வாழ ஓரளவு உதவியாக இருக்கும். விபத்து சம்பந்தமான போலீஸ் விசாரணை, விபத்து ஏற்படுத்திய டிராவல்ஸ் வேன் உரிமையாளர் தர ஒப்புக்கொண்ட இழப்பீடு போன்ற சகல விவரங்களையும் சேகரித்து அவரிடம் கொடுத்தும் அனுப்பியிருக்கின்றேன். சென்னை தலைமை அலுவலகத்தில் தருவார்களாம். சென்னை அவருக்கு புதிது. நீ கொஞ்சம் அவருக்கு உதவி செய்தால் நல்லது. செய்வா என்று நான் நம்புகிறேன். மற்றபடி உடம்பை பார்த்துக்கொள். பொங்கலுக்கு கண்டிப்பாக ஊருக்கு வர வேண்டும். உன் அப்பா பரமேஸ்வரன் என்று எழுதப்பட்டு இருந்தது. அவன் முகத்தை பார்த்து கொண்டிருந்த ராமசாமி ஒரு வினாடி யோசித்தவன் சற்றென்று சாவியை எடுத்து வந்து கேட்டை திறந்தான். வாங்க சார், உட்காருங்க என்றவன் டம்ளரில் தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தான். தயங்கியபடி உள்ளே வந்த ராமசாமி தண்ணீரையும் வாங்கி பருகினார். சாப்பிட்டீங்களா? இல்லை, வழியில 2 வாழைப்பழம் மட்டும்தான் சாப்பிட்டேன். பஸ் லேட்டு, காலையிலேயே காரைக்கால் கிளம்புனா சாயங்காலம் மெட்ராஸ் போயிடலான்னு உங்கள் அப்பா சொன்னார். பஸ்ஸு பிரேக் டவுன் ஆயிடுச்சு, அதான்ப்பா வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால என்ன, பரவாயில்லை. ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தான் ஆனந்த். தோசை மாவும் இருந்தது. 4 தோசை சுட்டு மிளகாய் பொடி, எண்ணெய், தண்ணீர் கொண்டு வந்து டேபிள் மேல் வைத்தான். சாப்பிடுங்க, இதோ வாரேன் என்று சென்றவன் வாசல் பக்கம் மொபைலுடன் போனான். திரும்பி வந்தபோது சாப்பிட்டு முடித்து கை நிறைய பேப்பர்களுடன் காத்திருந்தார் ராமசாமி. சொல்லுங்க, என்ன நடந்தது என்று அவன் எதிரில் அமர்ந்து பேப்பர்களை வாங்கி பார்த்தான். பையனின் போட்டோ இருந்தது. 22 வயதில் அழகாக இருந்தான் அவருடைய பையன். ஆனந்துக்கு கண்கள் கலங்கின. முகத்தை துடைத்து கொண்ட ராமசாமி, இவனுக்கு முன்னாலேயே பிறந்த 4-5 பேரு சின்ன வயசுலே போய் சேர்ந்துட்டாங்க. இவன் தான் தங்கினான். மகேஷ்னு பேரு. கஷ்டப்பட்டு படிக்க வச்ச பொறுப்பான பிள்ளை. ஸ்காலர்ஷிப்பில் தான் பிஇ முடித்தான். வேலை கிடைச்சிட்டுப்பா, நம்ம கஷ்டம் எல்லாம் தீர்ந்துடும்னு வாய்க்கு வாய்க்கு சொல்லுவான். வேலையும் கிடைச்சது. என்னையும் என் மனைவியும் நிற்க வச்சு நமஸ்காரம் செய்துவிட்டு மெட்ராஸ் கிளம்பினான். பஸ் ஸ்டாண்டு போக ரோடு கிராஸ் செய்கிறப்போதான் வேகமாக வந்த அந்த டிராவல்ஸ் வேன் மோதி ஸ்பாட்டிலேயே இறந்துட்டான். மேல் துண்டால் முகத்தை மூடி குலுங்கி குலுங்கி அழுதார் ராமசாமி.
பேசாமல் அவரையே பார்த்தான் ஆனந்த். அவராகவே தொடர்ந்தார். அந்த வேன் சொந்தக்காரர் நஷ்டஈடு தரவும் ஒத்துக்கிட்டார். முதல்ல அதை வாங்கவே மனசு ஒத்துக்கல. பிள்ளைய பறி கொடுத்துட்டு அந்த பணத்திலேயே சாப்பிட்றதான்னு வெறுப்பா இருந்தது. உங்க அப்பா தான்பா எனக்கு ஆறுதல் சொல்லி வாங்க சொல்லி வற்புறுத்தினார். எனக்கு நிரந்தரமா ஒரு வேலையும் கிடையாது. என் மனைவி ஏற்கனவே நோயாளி. பிள்ளை போன துக்கத்திலேயே படுத்த படுக்கை ஆயிட்டா. எங்களை பகவான் அழைச்சிக்கிற வரைக்கும் சாப்பிட்டு தொலைக்கணுமே, அதனால தான் கடைசியில நஷ்டஈடு வாங்கிக்க சம்மதிச்சேன். உங்க அப்பா தான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து இங்க அனுப்பியும் வச்சார். என் பிள்ளை உங்களுக்கு உதவி செய்வான்னு லெட்டரும் கொடுத்தார். செய்றேன், கண்டிப்பா உதவி செய்றேன் என்று எழுந்தவன் அவர் படுக்க பாயும் தலனையும் கொடுத்தான். மறுநாள் காலை காஃபி போட்டு அவருக்கு கொடுத்து தானும் குடித்து குளித்து விட்டு வந்தான். அவரும் குளித்து விட்டு வர இருவருமாக பைக்கில் கிளம்பினார்கள். இங்கே நுங்கம்பாக்கம்னு இருக்காமே, அங்கதான் ஹெட் ஆஃபீஸ் இருக்காம். நுங்கம்பாக்கம் பக்கம்தான், நான் கூட வந்து செஞ்சு தரேன். வழியில் ஹோட்டலில் டிஃபனை முடித்து டிராவல் ஆஃபீஸும் வந்தனர். ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே முடித்து செக் கைக்கு வர மத்தியானம் ஆகிவிட்டது. ரொம்ப நன்றிப்பா, எனக்காக ரொம்ப சிரமப்பட்டுட்ட. நான் இப்படியே ஊருக்கு கிளம்புறேன். இப்போ பஸ்ஸை பிடிச்சா ராத்திரிக்குள்ள காரைக்கால் போயிடலாம். என் மனைவி தனியாக இருக்கா, துணைக்கும் ஆள் இல்லை என்றான். நானே உங்களை பஸ் ஏற்றி விடுறேன் வாங்க என்றவன் ஓட்டலுக்கு அழைத்துட்டு போய் அவர் மறுத்தும் கேட்காமல் சாப்பிட வைத்து தானும் சாப்பிட்டான். கோயம்பேடு வரை பைக்கிலும் அழைத்துச் சென்று காரைக்கால் பஸ்ஸில் ஏற்றி விட்டான். டிக்கெட் வாங்க என்று 500 ரூபாயும் பிடிவாதமாக அவர் சட்டை பையிலும் திணித்தான். ஒரு நிமிஷம் என்று போனவன் ஒரு பிளாஸ்டிக் பையுடன் வந்தான். ஊர் போய் சேரும் வரை ஊர் போய் சேர எத்தனை நேரம் ஆகுமோ, வழியிலேயே சாப்பிடுங்க என்று டிஃபன் பொட்டலம், தண்ணீர் பாக்கெட், தண்ணீர் பாட்டில் அடங்கிய ஒரு பையையும் அவரிடம் கொடுத்தான். அவர் நெகிழ்ந்தார். என்னால் உனக்கு ரொம்ப சிரமப்பா, லீவு வேற போட்டுட்ட, எனக்காக அலைஞ்சிருக்க. ஊருக்கு போனதுமே முதல் வேலையா உங்க அப்பாவை பார்த்து நன்றி சொல்லணும் என்றார். ராமசாமி உணர்ச்சி வசிட்டு பேசிக்கொண்டே போக அமைதியாக அவர் பக்கத்தில் அமர்ந்தான் ஆனந்த். ஒரு விஷயம் சார், நீங்க தேடி வந்த ஆனந்த் நான் இல்லை. ராமசாமி திடுக்கிட்டார். என்னப்பா சொல்ற? ஆமாம், நீங்க அட்ரஸ் தப்பா வந்துட்டீங்க. நான் இருக்கிறது யோகானந்தம் நகர் எக்ஸ்டென்ஷன். நீங்க மெயின் யோகானந்தம் நகருக்கு போயிருக்கணும். அது கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. ராமசாமிக்கு குப்பென வியர்த்தது. அடடா, தப்பு செய்துட்டனே, ரொம்ப ரொம்ப சாரிப்பா. நீ நான் வந்த உடனே சொல்லியிருக்கலாமே, அனாவசியமா எதுக்காக எனக்காக மெனக்கெட்டுட்டு என்று சொன்னார். அவரை உடனே தடுத்தான் ஆனந்த். நீங்க வந்தது ராத்திரி 10:30 மணிக்கு சார். மெட்ராஸை இருக்கிறவங்காலேயே இங்க அட்ரஸ் தேடி கண்டுபிடிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். நீங்க மெட்ராஸுக்கு புதுசு வர, அதுலேயும் நீங்க வந்த காரியத்தை பத்தி தெரிஞ்சதுலேயே எனக்கு மனசு சங்கடமா போயிட்டுது. அதான் உங்களை சாப்பிட சொல்லிட்டு லெட்டர்ல இருந்த நம்பருக்கு கால் போட்டு பேசினேன். நீங்க அட்ரஸ் மாறி வந்த விஷயத்தை கேட்டு உங்க நண்பர், அதான் ஆனந்தோட அப்பா, ரொம்பவே வருத்தப்பட்டார். அவர்கிட்ட அவர் பிள்ளையோட நம்பர் கேட்டு வாங்கி பேசிட்டு பொழுது விடிஞ்சதுமே ஒரு ஆட்டோவில் உங்களை அனுப்பி வைக்கலான்னு இருந்தேன். ஆனால் மொபைல் ஃபோனில் பேசினது ஆனந்தோட மனைவி. அவர் ஆஃபீஸ் விஷயமா டெல்லி போயிருக்காராம். வர ஒரு வாரம் ஆகுமா. அப்போ தான் முடிவு செய்தேன், நேரடியாக நானே உங்களுக்கு உதவி செய்திடலான்னு. எந்த ஆனந்தா இருந்தா என்ன சார், நஷ்ட ஈடு உங்களுக்கு கிடைக்க நான் உதவியாக இருந்தேன்னு நிம்மதி என் மனசுலேயே நிறைஞ்சிருக்கு. அது போதும் சார். டிரைவரும் கண்டக்டரும் பஸ்ஸில் ஏற எழுந்தான் ஆனந்த். அவர் கைகளை பற்றி கண்களில் ஒற்றியும் கொண்டார் ராமசாமி. அவன் உள்ளங்கை ராமசாமியின் கண்ணீரால் நனைந்தது. நல்லா இருப்ப, நல்லா இரு, வேற என்ன சொல்றது? 15 வருடங்களுக்கு முன்பு செத்துப்போன தன் அப்பாவை நினைத்து கொண்டான் ஆனந்த். அப்பா, நீங்க இப்போ உயிரோடு இருந்து இது மாதிரி ஒரு லெட்டர் கொடுத்து அனுப்பியிருந்தா கண்டிப்பா உதவி செஞ்சிருப்பேன். என் வளர்ச்சியை பார்க்காமலே போயிட்டீங்களே. யாரோ ஒருத்தருக்கு பிள்ளையா இருந்து அவர் நண்பருக்கு உதவி செய்திருக்கேன்ப்பா. உங்களுக்கு திருப்தி தானே? கனத்த மனத்துடன் பஸ்ஸை விட்டு இறங்கினான் ஆனந்த்.
இறந்து போன தந்தை உயிரோடு இருந்திருந்து இந்த மாதிரி அவருடைய நண்பர்கிட்ட ஒரு லெட்டர் கொடுத்து அனுப்பிச்சிருந்தா ஒரு மகன் என்ன செய்வானோ அதே ஆனந்தன் செஞ்சிருக்காரு. யாருனே தெரியாத ஒரு பெரியவருக்காக ஒரு நாள் லீவு போட்டு தனக்கு சம்பளம் போனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் கூட துணைக்கு இருந்து காலையிலிருந்து அவரை சாயந்தரம் பஸ் ஏறி விடுற வரைக்கும் அவர் கூடயே இருந்து அவருக்கு வேண்டிய உதவிகளையும் செஞ்சிருக்காரு. இப்படிப்பட்ட நல்லுள்ளம் கொண்ட ஆனந்துடைய செயலை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஆனந்துடைய இந்த செயலை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல செய்திகளை அப்டேட்டாக உடனுக்குடனே பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.